வணக்கம், நான் கார்த்திகா, உங்கள் லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து. திருக்கார்த்திகை தீபத்துக்காக நிறைய அகல் விளக்குகள் வந்து ஸ்டாக் பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக சட்டுப்புட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி விளக்கு, அழகாக இருக்கக்கூடிய விளக்கு, நீங்கள் குறைந்தபட்சம் 6 விளக்கு வாங்கணுங்க. 6 விளக்கு பார்த்தீங்கன்னா இந்த அகல் விளக்குகள் எல்லாமே இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே 12 12 பீஸாக தான் பேக் பண்ணி இருக்கும். நீங்கள் மினிமம் ஒரு 6 பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். 6 பீஸ் இந்த மாதிரி அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ருபீஸ் ஆகும். நான் ப்ரைஸையும் சொல்கிறதுக்கு ரீசன், நீங்கள் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்னன்னு கேட்குறதுனால தான். ஸோ ப்ரைஸ் நான் சொல்லிட்டேன். ஆர்டர் பண்ணுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எந்த விளக்குன்னு மட்டும் சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ப்ளீஸ் வாட்ஸ்அப்பில் மட்டும் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த விளக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வச்சு அழகாக இருக்கும். இந்த விளக்கும் நீங்கள் 6 பீஸ் வாங்கிக்கலாம், இல்லைனா 12 பீஸ் வாங்கிக்கலாங்க. 6 பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்குகள் வந்து உங்களுக்கு வந்து 500 ருபீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கக்கூடியது, உங்களுக்கு ஸ்டாண்ட் இருக்காது. ஸோ ரொம்ப பிளெயினாக இருக்கும். நீங்கள் தட்டு வச்சு ஏற்றிக்கலாம், இல்லை அப்படியே கூட ஏற்றிக்கலாம். 12 பீஸு இல்லைனா 6 பீஸு. சப்போஸ் 6 வாங்குறீங்கன்னா இதனுடைய ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ் ஆகும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மாட விளக்கு. கார்த்திகை மாதத்தினுடைய ராஜான்னு சொல்லக்கூடிய அண்ணாமலையார் தீபம். இவங்க வந்து நீங்கள் மினிமம் 2 பீஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். 2 பீஸ் வந்து பேரா வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ருபீஸ் ஆகும். நிறைய ஸ்டாக் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் உடனே டெலிவரி கொடுத்துருவேன். உங்களுக்கு 1 or 2 டேஸில் ரிசீவ் ஆகிடும். ஏன்னா நிறைய பேர் கார்த்திகை தீபத்துக்குள்ளே கிடைக்குமாலாம் கேட்பீங்க. அடுத்தது கண்டிப்பாக கிடைச்சிடும், இந்த வீக்கெண்டே கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து அழகாக ஹேண்ட் தியான்னு நம்ம சொல்லுவோம். கை குப்பி அழகாக வந்து தீபம் ஏற்றிக்கலாம். நீங்கள் இதில் விபூதி குங்குமம் போட்டு வச்சுக்கலாம், தீபமும் ஏற்றிக்கலாம். ஸோ இந்த ஹேண்ட் தியாவோட சிங்கிள் பீஸும் நீங்கள் ஆர்டர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் தியா 590. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர் ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய விளக்கு கேட்பீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக் மாடலில் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கக்கூடிய விளக்கு. ஸோ இந்த விளக்கும் நீங்கள் 6 பீஸ் தான் வாங்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் 6 பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா இந்த விளக்குகள்லாம் வந்து 550 ருபீஸ். ஸோ விளக்கு வாங்கும்போது பிளேட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சரவண பவ ஷட்கோண பிளேட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ பிளேட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ் ஆகும். ஸோ பிளேட் வேணுன்றவங்க பிளேட்டோடவும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லா அகல் விளக்குக்கும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நான் ப்ரைஸ் கொடுத்துட்டேன். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் ப்ளீஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.